நான் வந்து விஜய் அவருடைய கூட்டம் வந்து எப்படிப்பட்டதுன்னு நான் வந்து டீகோட் பண்ணேன். அதற்காக வந்து அது கூட்டமே இல்லைன்னு சொல்ல, மற்றவர்களுக்கு இது ஒரு பெரும்பாடாக இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் இளைஞரணின்னு ஒன்று ஏற்கனவே இருந்தும், மாணவரணின்னு ஏற்கனவே ஒன்று இருந்தும், இளம்பெண் பாசறை இளைஞர் பாசறைன்னு அதிமுகவில் கொண்டு வந்தாங்க. புரியுதா? இளைஞரணி இருக்குது, மாணவரணி இருக்குது, அப்புறம் என்ன பாசறை? எல்லா இளைஞர்களும் விஜயகாந்தை நோக்கி போயிட்டாங்கன்னு வந்த போது உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரி தான் இது. அப்போ வந்து திரு சி விஜய் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டாருன்னா எல்லாருக்கும் வந்து ஆசை வரும். கடலூரில் if I'm not wrong திமுகவுடைய மகளிர் அணி கூட்டம் இருந்துச்சு. இதே மாதிரி லட்சக்கணக்கான வந்தாங்க. ஒரு அணின்னு ஒரு மாநாடுன்னு போய் இளைஞரணி மாநாடு வச்சிருப்பாங்க. அதில் வந்து இளைஞரே ஒரு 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 பத்தாயிரம் பேரோட இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தான் வருவாங்க. மாநாடுன்னு சொல்லிட்டா எல்லாரும் வருவாங்க. நீங்கள் வந்து மான மகளிர் அணி மாநாடு, மீனவர் அணி மாநாடு, வழக்கறிஞர் மாநாடு, அவங்க மட்டும் வருவாங்க, நேருவாங்க, எல்லாரும் வந்து நிற்பாங்க. அதனால் அவ்வளோதான். அப்போ மகளிர் அணி மாநாடுனா அவங்க எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க, ஆள் வர சொல்லிடுவாங்க, வந்துட்டாங்க, அவ்வளோதான். ஸோ நல்ல கூட்டம் காட்ட முயற்சி பண்ணுறாங்க. அந்த பதட்டம் எல்லாருக்கும். விஜயால் எல்லா கட்சிகளும் பதட்டம் அடைந்திருக்கின்றன. ஆமான்றேன், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் திமுக மாதிரியான கட்சிகளால் விஜயோட மூணு நாலு மடங்கு கூட்டத்தை கூட்ட முடியும், காட்ட முடியும்.